வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி ரொம்ப சோகமான நாள். என்னோடய ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு இறந்துட்டார். இங்கே ஸ்ரீலங்காவில் ஸ்கூலில் ஒன்றா படித்தாங்க. அதனால் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பஜ்ஜி மிளகாய் எடுக்க போகிறேன். டனலுக்குள்ளே போட்டுருந்தோம்ல, அது வந்துருச்சு.
இன்னும் ராக்ஸி எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கு.
மிளகா வந்து எப்படி தெரியுமா, பஜ்ஜி மிளகா நல்லா நீட்டமாக வரணும்.
இந்த
இது கூட்ட கூட்டையாக வந்திருக்குது,
இந்த இந்த செடியெல்லாம் முளைச்சிருச்சா? எல்லாம் முளைச்சிருச்சா?
எல்லாம் முளைச்சிருக்குது, பிரித்து வச்சாங்கல்ல.
அதான ஒண்ணு காணோம்.
ஒன்று காணமே, காஞ்சிச்சா அது? இதோ இருக்குது.
இல்லையே இல்லையே, அது செடியாது.
ஆமாம், செடி காஞ்சிருக்கு.
ம், பாப்பா. இதெல்லாம் நல்லா இருக்கு. இது மத்தெல்லாம் நல்லா இருக்கு.
இதுல பாருங்க பூ வருது.
ஆ, அந்த அது- அதுல பூவே வந்துருச்சு பாரு, அது மேல.
ஆ, அதுல பூவே வந்துச்சு.
இந்த பூவே வந்துருச்சு. சரி, please go ahead, please go ahead.
வாங்க போலாம். தண்ணி நிரம்பிட்டு இருக்குது. தோட்டத்துக்கு தண்ணி ஊத்துறாங்க. எதுக்குன்னா காராமணிக்கும் மிளகாக்கும். ஏன் வெயில் அடிக்குது கொஞ்ச நாளா, அதனால மழை வர மாதிரி வந்து வந்து ஏமாத்திட்டு போயிருது. நேத்து கூட ஆ அது பத்தாது, நல்லா மண்
ஆனா சாயந்தரம் தூறுது இல்லை, நைட்டு கூட தூ- நேற்று கூட தூறுச்சு. ஆமா, கட்டாயம் பத்தாது. என்ன வீர வீரன் வேலு தம்பி முன்னால போறாரு.
டனலுக்குள்ள இருக்குது. வாங்க போய் பார்ப்போம்.
வீரன் வேலு தம்பி.
ஆமா, இன்னைக்குதான் வராரு. இவ்வளவு நாள் பட்டாசுக்கு பயந்துட்டு இருந்தாரு.
ஆ
இங்க புது வருஷம்னால பட்டாசு போட போட வீட்டுக்குள்ள வந்து ஒளிஞ்சிட்டு இருந்தாரு.
ம் ராக்ஸி வா.
ஆ ராக்ஸி பார்த்து வரைக்கும்
இங்கே தான் இந்த டைப் ஆஃப் மிளகா வந்து நீட்டாக வராது. குட்டை மிளகா, குட்டை குடை மிளகா.
குட்டை மிளகா. இங்க பாருங்க, இது வந்து இங்க பாருங்க குண்டு குண்டா இருக்குது.
ஆக்சுவலாக மூட்டை கொச்சா மாதிரி தான் இருக்குது இது.
மூட்டை குச்சி. ஆனா இது பஜ்ஜி மிளகா தானே?
ம், பஜ்ஜி மிளகா தான் அது.
எடுக்கவா?
ம். ஏ, அந்த முத்திருச்சா அது?
முத்திடுச்சு. இங்க பாருங்க, அது தொட்டோன்னா வந்துடும்.
ம், சரி இரு.
தொட்டோன்னா வந்துடும்னா இது வரல இன்னைக்கு. இங்க பாருங்க. ஆனா இது அன்னைக்கு கட் பண்ணி போட்டோம்.
ஆடு. ஆமாம், முத்திருச்சு.
ஒன்றும் காரம்லாம் ஒண்ணுமே இல்லை.
உங்க காரம் இருக்காதுமா, அது காரமே இருக்காது.
காரம் இல்லை.
அந்த அந்த சைஸ் மாத்திரம் பெரியம்மா, அந்த சைஸ் மாத்திரம் பெரிய.
சிலது காரமா இருந்துச்சு ஒரு வாட்டி இந்த மாதிரி மிளகா, அதனால தான் சொல்றேன். இப்ப தொட்டோன்னா வருது
ம். யாரோ ஒரு சப்ஸ்கிரைபர் பத்தியா அவன் ரெண்டு மூணு தடவை அக்யூஸ் பண்ணாங்க, எல்லாம் பச்சையிலே பிடுங்குறேன்ட்டு.
இல்ல.
ம், இது அவங்களுக்கு கிளியராக சொல்லணும். இது வந்து பார்த்து தான் செய்கிறோம் நாம. இப்ப பாத்தியா அந்த கமெண்ட்ஸ்ல பாத்தியா?
டூரியன் தானே.
ஆ
அவங்க வந்து டூரியன் பத்தி தெரியுது, ஆனா நமக்கு மரம் இருக்குது, பல வருஷமா சாப்பிடுறாங்க.
ம்
அதுவும் நானா கூட பரவாயில்ல, என்னோட மாமியார் வந்து ஐம்பது வருஷமா ஸ்ரீலங்கால தான் இருக்கிறாங்க.
ம் ம்
அவங்க வந்து எல்லாத்தையும் நல்லா கரெக்டா சொல்லுவாங்க.
ஆக்சுவலாக நீ அந்த வீடியோவில் நீ என்ன பண்ணியிருக்க, அவங்க நீ சாப்பிட்றத காட்டல நீ.
சாப்பிடுறத காட்டல, அது நல்லா பழுத்த பழம்.
ஆ சாப்பிட்றத காட்டியிருந்தா அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. அது ஆமாம்,
அது அவங்க சொல்றாங்க, நீங்க காயை வெட்டி வச்சிருக்கிறீங்க, நீங்க குப்பையில தான் போடணும்.
டஸ்ட்பின்ல தான் போட போறீங்க அப்படின்னு.
அப்படி யாராச்சும் பண்ணுவாங்களா? அவங்க சாப்பிட்டாங்க, நல்லா பழுத்து இருக்குது பழம்.
ம் இல்லை, லாங் வீடியோவில் இருக்குல்ல இது, அவங்க சாப்பிட்றதும் லாங் வீடியோ இருக்கே.
ம் பாருங்க, இந்த மிளகாவை ஏதாச்சும் கறி சமைக்கும் போது கட் பண்ணி போடலாம்.
ம்
நம்ம முன்னாடி நர்சரி போட்டு பாக்கு கொட்டை முளைச்சி இங்க பாருங்க வளர்ந்துருக்குது எவ்வளவு பெருசா பாக்கு மரம். நம்மளே பாக்கு கொட்டை இப்போ ஊற வச்சிருக்கிறோம்ல, அதே மாதிரி வச்சு நர்சரி போட்டு எடுத்ததுதான். நல்லா வளருது. இப்போ பெருமாள் நட்டார் எல்லா இடத்துலயும்.
இந்த இங்கே எல்லாம் இருக்கு பாருங்க. இந்த இங்கே இருக்கு, இந்த அங்கே இருக்கு,
பாருங்க, இது வளர்ந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வரிசையா பாக்கு மரம் அழகா இருக்கும் பாக்கு.
லைனாக இருக்கும். இது பாரு எவ்வளோ பெருசாக வந்துச்சு பாரு. இங்கே இங்கே பாரு, அதை கொஞ்சம் பிரித்து காட்டு, அதை பிரித்து காட்டுது.
ஆமா, மற்ற செடியும் இருக்குது, அதுல சுத்திட்டு இருக்குது.
ம் அதை வெட்டி விட சொல்லணும். பாரு, அது அந்த மரத்தை அழிச்சு விட்டுறது, கா கொடி எரிச்சுன்னு அழிச்சு விட்டுரும்.
இந்த கொடியெல்லாம் எடுத்து விட்டுற சொல்லுவேன்.
அதுதான் நல்லா பெருசாக வளர்ந்துச்சு பாரு.
இந்த கொடியை எடுத்துட்டா அது நல்லா வளரும். யாரோ உடைக்கிறாங்க.
அது கொண்டு இருக்கலாம்.
நாங்கள் மேலே போய் டபுள் பீன்ஸ் வந்திருக்குதான்னு பார்க்கலாம்.
ம்
அன்னைக்கு எடுத்தோம்ல, இன்னைக்கு ஏதாவது
அது பூ இருந்துச்சு, அதுக்குள்ளே காய் வந்திருக்குன்றியா?
பார்க்கலாம் சும்மா வாங்க. இங்க பாருங்களேன், அந்த மரத்துல பப்பாயா குண்டா பானை மாதிரி இருக்குது.
காடாயிடுச்சு இந்த இடம்.
நிறைய காட்டு செடி
எப்படி காடாயிடுச்சு பாருங்க. இந்த டபுள் பீன்ஸ் நிறைய காய் வந்திருக்கு பாத்தியா?
இருக்கா.
ஆ இந்த பாரு,
இங்கெல்லாம் புண்டு வெட்ட தெரியுமா?
இந்தா
இதுதான் டபுள் பீன்ஸ் கொடி. இங்க பாருங்க, நிறைய காய் வந்திருக்குது. பார்க்க அவரைக்காய் மாதிரியே இருக்கும். இங்க பாருங்க, தெரியுதா காய்? காய் உள்ள இந்த இங்க பாருங்க,
இலை தான் மறைக்குது, இலை இலை மறைக்குது.
இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, இந்த இடத்துல தான் இருக்குது.
இருங்க, ஒன்று முத்தி இருக்குது, அதை எடுக்கிறேன். இந்த இந்த முத்தி இருக்கிறத எடுத்து உரிச்சு காட்டுறேன். இந்த பாருங்க,
ரெண்டு இருக்கு முத்துறது.
காஞ்சியே போச்சு.
ஏ மெதுவாக நம்ம செடியை பிச்சர் போகுது. அது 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 இன்னொன்று இருக்கு பாரு, இன்னொன்று இருக்கு பாருமா, அதுலேயே அதுலேயே இன்னொன்று இருக்கு.
எங்க அது இல்லைங்களா, அது சின்னதா இருக்குது.
ம்
ம், இப்ப பாருங்க உரிச்சு.
இது
ஐயோ எவ்வளோ அழகா இருக்குது பாருங்க. இதை உரிப்போம். இது கொஞ்சம் காஞ்சிச்சு,
ஏ இப்படிதான் இருக்கணும், காஞ்சது தானே இருக்கும்.
இல்லை கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, இந்த இந்த மாதிரி இருக்கணும். இது கொஞ்சம் காஞ்சி போச்சு. நான் கொஞ்சம் தேடுறேன். காய் நல்லா அந்த பச்சை
இது பாரு, மருந்து அடிக்காம மஞ்சள் அடிக்குது பாரு இதுல.
கண்டுபிடிக்க தான் கஷ்டம். இல்லை நம்ம பார்க்காம விட்டோம்னா இந்த மாதிரி ட்ரை ஆயிடும். சரி போலாம்.
ம் எல்லாம் காய் தான் இருக்கு இல்ல, காய் தான் இருக்கு.
ம் வெட்டி எடுக்கலாம். அன்னைக்கு எடுத்தது கொஞ்சம் இருக்குது, இப்ப முடிய போகுது. அதனால இன்னும் கொஞ்சம் எடுத்து காய வைக்க போறேன். பம்பளி மாசு இருக்குது, ஒரு காய் இருக்குது பாருங்க. அது மாதிரி ரெண்டு பெருசு இருக்குது பம்பளி மாசு. பழுக்கல
இல்லை பழுக்கல.
கொஞ்சம் தான் இருக்கா? எடுங்க. Silver tip.
இலை பெருசா எடுக்காதீங்க, இலை விரிஞ்சிருச்சு. அன்னைக்கு பார்த்தப்ப நிறையா இருந்துச்சு, இப்போ இலை விரிஞ்சிருச்சு.
ம்
அந்த பெரிய இலைலாம் எடுக்காதீங்க.
வெயிலுக்கு அப்படி இருக்குதா?
இல்லை இல்லை இலை விரிஞ்சிருச்சுமா. அது மொட்டை எவ்வளோ நாளைக்கு இருக்கும்?
ஆமா, எல்லாத்துலயும் பெரிய ஆயிடுச்சு. காய் பார்த்தீங்களா இதுல? இங்க பாருங்க
ம் அதுதான் டீ விதை, டீ விதை.
காய் உள்ள எப்படி இருக்குன்னு தெரியுது. போட்டா வளருமா?
கோழி கூட அப்ப பாருங்க, இது ஃபேன் வேற, சூடுல கஷ்டமா இருக்கும்ட்டு.
இதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இது ரெடி ஆயிடுச்சு.
ம்
இன்னும் கொஞ்சம் நல்ல பிளேட்டுக்கு வந்துடும். கோழிக்கு சளி இருக்க மாதிரி சத்தம் கேட்குது. இந்த கொர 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 கொரன்னு சத்தம் கேட்குது.
ஆமா,
அப்படி இருந்ததுன்னா கோழிக்கு சளின்னு அர்த்தம். கோழிக்கு சளி இருக்க மாதிரி இருக்குது. பாருங்க, இது ஃபேன்லாம் போட்டு இந்த ஹீட் இருக்க டைமில் கோழிக்கு இதை கம்மி பண்ணுறதுக்கு ஃபேன் போட்டிருக்காங்க.
வெயில்ல தட்டெல்லாம் தூக்கி வச்சிருக்காங்க.
இப்போ பாருங்க, தட்டெல்லாம் தூக்கி வச்சிருவாங்க. இப்போ தட்டு கோழி கோழி வந்து இப்போ சாப்பிட விட மாட்டாங்க. இந்த வெயில் டைமில் சாப்பிட்டதுன்னா கோழிக்கு வந்து நெஞ்சு அடைச்சி செத்துரும் கோழி. அதனால என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே தூக்கி வச்சிருவாங்க.
ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
நைட்டில் தான் சாப்பிட விடுவாங்க. நைட்டில் ஃபுல்லாக லைட் போட்டு விட்டு இப்போ பாருங்க, முக்கால்வாசி எல்லா கோழியும் ரிலாக்ஸ் பண்ணி தூங்கிட்டு இருக்கும். தண்ணி மட்டும் குடிச்சு தூங்கிட்டு இருக்கும். ஆனால் நைட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க, இதெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இருக்கு பாருங்க. சாப்பாடு தட்டு ஃபுல்லாக இருக்குது. அதை இறக்கி விட்டுருவாங்க. அப்படியே அந்த கயிறு வந்து மேலே இறக்கி விட்டுருவாங்க. இறக்கி விட்டா அதை சாப்பிட்டுட்டு இருக்கும். நைட் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு இருக்கும் லைட் போட்டு. ஸோ அதுதான் கோழி வளர்ப்பு. இது இது இப்போ பாருங்க, எல்லாம் இந்த ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சாப்பிட்டு சாப்பாடு இல்லை, அந்த சூட்டில் ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சாப்பிட வந்து நைட் தான் கொடுக்கணும்.
வாங்க அந்த அமேசான் காடு. கையில இருக்கிற இலை எந்த இலைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். நாங்க இப்போ அமேசான் காட்டுக்குள்ள வந்திருக்கிறோம். பாருங்க எப்படி இருக்குது, எவ்வளவு பெரிய இலை பாருங்க. இது ஒரே ஒரு இதுதான் தெரியுதா? எது தெரியுமா இது? சொல்லிடுறேன். மணி பிளான்ட். இது பெரிய காட்டு மணி பிளான்ட். இங்க பாருங்க, இந்த மரத்து ஃபுல்லா வளருது. இந்த ஒரு இது ஒரு இலை இது. இதை விட பெருசெல்லாம் இருக்குது, அங்க போய் எடுக்க முடியல. இந்த ஒண்ணை மட்டும் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்காக.
மாமரத்தை அப்படியே ஏறி இருக்குது. மாமரத்தை ஃபுல்லாக ஆக்கிரமிச்சு ஏறி இருக்குது. இந்த மாமரத்துக்கு கிட்டத்தட்ட நூறு வயசு இருக்கும்.
பாரு, நான் இப்படி வைக்கிறேன், எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க.
அது
பாருங்க.
நூறு வயசு இருக்காது, ஒரு ஐம்பது அறுபது வயசு இருக்கும் நினைக்கிறேன். ஏன்னா இந்த எஸ்டேட் வாங்குறதுனா இந்த மாமரம் இருந்ததுன்னு சொன்னாங்க. இந்த எஸ்டேட் வாங்கி அறுபது வருஷம் ஆகுது.
ம் ம்
அப்போ அந்த மாமரம் இருந்திருக்கு அப்பயே.
அமேசான் காடு.
இந்த பாருங்க, எவ்வளோ மாமரம் இதெல்லாம். இது பாருங்க, ஒரு வினோதமான பப்பாளி மரம். எத்தனை பிரான்ச் இருக்கு பாருங்க. எல்லா பிரான்ச்லையும் காய் இருக்கு. எல்லா பிரான்ச்லையும் காய் இருக்கு. அந்த கோழி உரம் கோழி ஃபார்ம் பக்கத்தில் ஒருத்தருக்கு நல்லா வளருது. இது
வெயிலுக்கு நல்ல கொடை நல்லா குளு குளுன்னு உண்மையாவே நல்லா இருக்குது, கூலா.
மேடம் பாருங்க, மேடம் வந்து மணி பிளான்ட் செடி உடச்சிட்டு கொடை பிடிச்சிட்டு சாம கூசாமா. ஆ நல்லா புடி வச்ச கொடை ஒன்று.
புஷ்பா எடுத்துட்டீங்களா?
ரெட்டி சில்வர் டிப் டீ.
சில்வர் டிப் எடுத்தாச்சு. அடுத்த மாசத்துக்கு.
இப்போ இதை போய் home made processing, home home processing பண்ணணும். இதை கையிலேயே என் பொண்டாட்டி கைப்பட அழகாசமாக கையிலேயே போட்டு கசக்கி கசக்கி எடுத்து
ம் ம் சரி, இது சில பேர் கேக்குறாங்க எங்களுக்கு கிடைக்குமா? நம்ம கிட்ட இந்த ஒரு ரெண்டு நாலு செடி தான் இருக்கு.
இந்த நாலு செடி நாலு செடி தான் இருக்குது, இங்கே நாலு செடி தான் இருக்குது. அதனால் எங்களுக்கே இது கரெக்டாக இருக்குது.
இப்ப நாலு செடி
ஆனால் நாங்கள் இப்போ ப்ரொபகேட் பண்ணி நிறைய செடி எடுக்க போகிறோம். நாங்கள் எடுத்து ஆனால் வந்து ஒரு மூணு வருஷமாச்சும் ஆகும்.
ம்
அது ஒரு சைடில் நாங்கள் ஒரு நூறு மரம் வைக்க போகிறோம்.
மூணு வருஷம் ஆகும்.
வச்சு வித் ஸ்பெஷல் கேர் அதை செஞ்சு மக்களுக்கு கொடுக்கலான்னு பார்க்குறோம் நாங்கள் அதை.
ம் சரி, எடுத்த ரெட்டியை நல்லா கசக்கி வச்சாச்சு. நிழல்லையே காய வைக்கணும். மழை இருட்டிகிட்டு இருக்குது, ஆனால் மழை வரவே மாட்டேங்குது. ஸ்டார்டிங் ட்ரபிள் மாதிரி இன்னும் மழையை காணும். மழை வரலையேன்னு சொன்னது தான். ஒன்றரை மணி இருக்கும், நல்லா மழை அடித்து ஊற்றிருச்சு. தண்ணி எவ்வளோ நிற்கிது பாருங்கள் வீட்டு தோட்டத்தில். அவ்வளோதான் மக்களே, இந்த நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்குறேன். பாய்.